முத்துவோட கார்ல இருந்த கிரிஷ், ரோகிணி கிட்ட இருந்து விலகின பையன், அம்மாவான மீனா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணி யார்கிட்டையும் தான் மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக கிரிஷை ஒரு ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வச்சாங்க. ஆனால் கிரிஷுக்கு அங்கே இருக்க பிடிக்காததுனால அங்கிருந்து ஓடி போய் வெளியே இருந்த முத்துவோட காருக்கு பின்னாடி போய் ஏறிக்கிட்டாரு. கிரிஷு காரில் தான் இருக்கிறான் அப்படிங்கிறது தெரியாமல் முத்துவும் மீனாவும் அந்த காரில் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போனதும் எதேர்ச்சியா முத்து காருக்குள்ள இருக்கிற டிக்கியை திறந்து பார்க்கும்போது கிரிஷ் பார்த்தீங்கன்னா உள்ள மயக்கத்தில் இருக்கிறாரு. உடனே முத்துவும் மீனாவும் கிரிஷை காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் கிரிஷை காணலை அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா பதட்டமா இருக்கிறாங்க. எப்படியும் இந்த சூழ்நிலையில ரோகிணி கிரிஷை பார்த்துக்க முடியாது. அதனால மறுபடியும் முத்து மீனா கூட தான் கிரிஷ் இருக்க போறாரு. ஸோ அந்த வகையில இனி கிரிஷுக்கு அம்மாவா மீனாவா தான் மாறி எல்லா பணிவிடையுமே செய்ய போறாங்க. இதனால கூடிய சீக்கிரத்துல ரோகிணி தான் கிரிஷோட அம்மா அப்படிங்கிற விஷயம் வெளியே தெரிய வரப்போகுது. ஆனா இந்த சீரியல்ல மட்டும் ரோகிணி ஏகப்பட்ட விஷயங்களை மறைச்சிக்கிட்டே தில்லாலங்கடி வேலையை பார்த்துட்டு வராங்க. அது எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வராம அடுத்தடுத்த விஷயங்களை வச்சு ரோகிணியை தப்பிக்கிறது போலவே காட்டிட்டு வர்றதுனால இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குறவங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்திருச்சு. மறுபடியும் டிஆர்பி ரேட்டிங்கில் நல்ல புள்ளிகளை பெறணும் அப்படின்னா ரோகிணி விஷயம் ஒவ்வொன்றா வெளியே வந்தால் தான் சுவாரஸ்யம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ எனிவே அது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.